நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, செங்கோட்டையின் விஷயத்தில் சரியான முடிவெடுத்த அண்ணாமலை திருமாவளவனுக்கு தரமான பதிலடி தந்தார். இந்த ரெண்டு விஷயங்களை தான் நம்ம விரிவாக பார்க்க போறோம். செங்கோட்டை விஷயத்துல அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்ற விஷயத்தை நீங்க கேட்டு வந்துருங்க.
இன்னைக்கு நான் எந்த கருத்து சொன்னாலும் கூட அது சரியாக இருக்காது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க, அந்த கட்சிக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க, அந்த கட்சிக்கான தலைவர்கள் இருக்கிறாங்க. அதுல ஒரு முக்கியமான தலைவர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. அந்த கருத்து அவருடைய கட்சி, அவங்களுடைய தலைவர்கள், அவர்களெல்லாம் சேர்ந்து விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால் இதுல நான் வெளியே இருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தொண்டனாக இருந்து இந்த நேரத்தில் நான் கருத்து சொல்வது சரியாக இருக்காது. அதனால் நிச்சயமாக அவருடைய கருத்துக்கு அவர் சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகள் அவங்க முடிவெடுப்பாங்க. அதனால் அவர் சொன்னதை நானும் பார்த்தேங்கன்னா இதுல இந்த நேரத்துல நான் கருத்து சொல்ல விரும்பல. அதே நேரத்துல எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்தையும் கூட நான் கவனித்தேன். அதனால் மாநில தலைவர் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நான் எந்த கருத்தும் சொல்ல விரும்பலைங்கண்ணா.
அண்ணாமலை சொல்லுகின்ற விஷயத்தை வச்சு பார்க்கும் பொழுது, ஏயா அந்த கட்சியில் ஆட்கள் கிடையாது, பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய நீங்க ஏன் பேசிட்டு இருக்கிறீங்க? அந்த கட்சியில் எல்லா மட்டத்திலும் தலைவர் இருக்காங்க, அந்த பிரச்சனையை அவங்க பார்த்துக்குவாங்க. நான் இப்போது பேச போறது இல்லை, அப்படி பேசினாலும் சரி கிடையாது. பாஜகவில் பெரும்பான்மையான தலைவர்கள் அதிமுகவுடைய உட்கட்சி விஷயத்துல தலையிடக்கூடாது என்று ஒதுங்கி நிற்கிறாங்க. அதனால அண்ணாமலை அவர்கள் வந்து செங்கோட்டை விஷயத்துல ஏதாவது ஒரு கருத்து தெரிவிப்பாரு. ஏன்னா செங்கோட்டையின் விஷயமானது இன்னைக்கு தமிழகத்துல புஷ்ஷுன்னு போயிடுச்சு. அதை பற்றி எடப்பாடி பழனிசாமி அலட்டி கொள்ளவே இல்லை. கம்பம் போடி நாயக்கனூர் பன்னீர்செல்வம் அந்த இடத்துல இருந்தார். அங்க போயிட்டு செங்கோட்டையனுடைய விஷயத்துக்கு பதிலளிப்பாரு, ரியாக்ட் பண்ணுவாரு. நிச்சயமாக அதை வச்சு நம்ம பிரேக் நியூஸ் போடுவோம், அதை வச்சு எப்படி ட்விஸ்ட் பண்ண முடியுமோ அப்படி ட்விஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகமானது எதிர்பார்த்து காத்திருந்தது. ஆனா எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் ஒருத்தர் வந்து செய்தியாளர் சந்திச்ச மாதிரியும் அவர் எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதை எடப்பாடி பழனிசாமி தெரியும் என்றும் எதுவுமே காட்டிக்கவே இல்லை. இயல்பா கடந்த காலங்களில் வாகனத்துல ஏறி எப்படி சிரிச்சுக்கிட்டே பிரச்சாரம் பண்ணுவாரோ, கூட்டத்தை பார்த்து இரட்டையிலைய காட்டி கையாட்டுவாரோ அப்படியே செஞ்சாரு. அப்படி ஒரு நிகழ்வு நடந்ததாக தமிழகத்துல தெரியவே இல்லாத அளவுக்கு ரியாக்ட் பண்ணார். இது ஊடகங்களுக்கு பெருத்த ஏமாற்றம். எவனாவது ஒருத்தன் இந்த செங்கோட்டை விஷயத்தை பற்றி பரபரப்பான கருத்து தெரிவிப்பாங்களா?
அதுலேயும் அதிமுக கூட்டணி இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் வந்து முரண்பட்டு கருத்து தெரிவிப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அண்ணாமலை கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நாசுக்கு அதுலேருந்து வெளியே வந்துட்டார். செங்கோட்டை விஷயம் என்பது ஒரு மூத்த தலைவர், அவருடைய கருத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். அதிமுக ஏதாவது மாற்றம் பண்ணணுமா, அங்க தலைவர் இருக்காங்க, அவங்க பேசுவாங்க, நான் பேச தேவையில்லை. அதே மாதிரி ஊடகமாக இருக்கக்கூடிய உனக்கு நிறைய பொறுப்பு இருக்கிறது, நீ நியாயமான ஊடகம் தானே. இன்னைக்கு இன்ப நீதி வந்து ஒரு படத்தை தயாரிக்கின்றார். எப்படி தயாரிக்கிறாரு? அவருக்கு எங்கிருந்து பணம் வந்தது? அதை பற்றி உன்னால் பேச முடியுமா? அங்கே போய் ஃபுட்பால் விளையாடினாரு, நேராக வந்தார், கலைஞர் டிவியினுடைய பொறுப்பை ஏற்றாரு, தன்னுடைய தாத்தாக்கு கார் வாங்கி கொடுத்தாரு. இப்போது ரெட் ஜெயண்ட் மூவிஸு அந்த திரைப்பட கம்பெனி எடுத்தாரு, இட்லி கடை என்ற படத்தை எடுக்கிறாரு. எங்கிருந்து வந்து பணம்? அந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மீதே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட புகார்கள் இருக்கிறது. அந்த புகார்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் விலகவே இல்லை. ஏன்னா ஆகாஷ் பாஸ்கரனா இருக்கலாம், இல்லை இன்னும் சில பேராக இருக்கலாம். இந்த டாஸ்மார்க்கில் சட்டவிரோதமாக வந்த பணத்தை அடிப்படையாக வைத்து தான் இந்த இட்லி கடை படமெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு புகார் எழுந்தது. ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டிலாம் போய் பார்த்தீங்கன்னா ரெய்டு விட்டாங்க. இப்போ ஆகாஷ் பாஸ்கரனை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தை தயாரிக்கல. இன்னைக்கு அந்த படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ஆனது வாங்கி வெளியிடுது. அப்படின்னா ஏற்கனவே ஊழல் புகாரில் சிக்கி நின்று போன படத்தை இன்னைக்கு ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வாங்குதுன்னா அப்போ ரெட் ஜெயண்ட் மூவிஸுக்கு எங்கிருந்து பணம் வருது? ஸோ திரைப்படத்துறையில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மீதும் புகார்களும் குற்றச்சாட்டுகளும் இருக்கிறது. சோதனை நடைபெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. ஏன் அண்ணாமலை அப்படி சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் சோதனை செய்து ஆவணங்களை கைப்பற்றி அதனுடைய வேரானது எங்க போகுதுன்னு கண்டுபிடிச்சி ரெட் ஜெயண்ட் மூவிஸுக்கு போய் அதிரடி காட்டணும் என்பதுதான் அமலாக்கத்துறையுடைய எண்ணம். ஏன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்பாக இந்த ஆகாஷ் பாஸ்கரனை பொறுத்த வரைக்கும் எதுவுமே இல்லாம ஒரு வெட்டி பையனாக வெளியில சுத்திக்கிட்டு இருந்தாரு. என்ன ஒண்ணு, மூக்கா முத்துனுடைய மகளுடைய மகளை கல்யாணம் பண்ணதுனால இந்த ஆகாஷ் பாஸ்கரனை பொறுத்த வரைக்கும் பெரும் பணக்காரனாகி ஒரே தருணத்துல நான்கு படம் எடுக்கிறான். எங்கிருந்து இந்த பணம் வந்திருக்கும்? இதுதான் அமலாக்கத்தினுடைய கேள்வி. அதனுடைய வேரை கண்டுபிடிக்க வேண்டும். கடைசியில உதயநிதி அவர்களை போய் டச் பண்ணணும் அப்படின்னு தான் எண்ணம். ஏன்னா டாஸ்மார்க்கில் எந்தெந்த கடையில என்னென்ன சரக்கு இருக்கணும், எந்தெந்த கம்பெனியில எவ்வளோ சரக்குகள் வாங்கணும், என்ன சரக்குகள் வாங்கணும் அப்படின்றதெல்லாம் ஒரு தம்பி தான் முடிவு பண்ணுவார். அந்த தம்பியை பின்னாடி இருந்து யாரா இயக்குனாங்கன்னு பார்த்தா உதயநிதி ஸ்டாலின் அப்படின்ற செய்தி நம்ம டாஸ்மார்க்கினுடைய எம்டிஆ இருந்தவர் வீட்டில் போய் அமலாக்கத்துறை ஆய்வு நடத்துகின்ற போது அங்க வாட்ஸ்அப் உரையாடல்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கப்பட்டு அவர் வீட்டுக்கு பின்புறத்துல கொட்டி வச்சிருந்தாங்க. அதை அமலாக்கத்துறை கைப்பற்றி தேடி பிடிக்கின்ற போதுதான் இந்த எம்டியும் சரி இந்த ஆகாஷ் பாஸ்கரனும் சரி பேசின விஷயமும் ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் சரி எம்டிக்கும் உத்தரவிட்டது யார் என்று பார்க்கின்ற போது உதயநிதி வரைக்கும் சென்றது. ஸோ இப்படி ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குது, மொத்தமாக சோதனையிட வேண்டும் என்று தான் அமலாக்கத்துறை நினைச்சது. இந்த தகவல் எல்லாம் ஊடகத்தில் வந்ததுதான், நான் புதுசாக சொல்லலை. ஆனால் தான் அண்ணாமலை சொல்றாரு, இந்த ரெட் ஜெயண்ட் மூவியே வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டுக்கு உள்ளானது, பிரச்சனைக்குரியது. ஆனால் அந்த நிறுவனத்தை தூக்கி இன்ப நீதி கிட்ட கொடுத்து படம் தயாரிக்கிறாருன்னா எப்படி? இதுதானே துரதிருஷ்டம். இந்த ஆட்சி இருக்கணுமா, இதை நீக்கியே ஆகணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அழுத்தம் திருத்தமா சொல்றார். செங்கோட்டையின் விஷயமானது புஷ்ஷுன்னு ஆயிப்போச்சு. இப்போ ஊடகமானது என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, யார் யாரெல்லாம் பிஜேபிக்கு எதிராக இருப்பாங்களோ அவங்கள போய் பிடிக்க வேண்டியது. என்னங்க, அதிமுகக்குள்ள பிரச்சனை, பாமகக்குள்ள பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் பாஜக தானா அப்படின்னு கேட்பது. இந்த கேள்வியை அண்ணாமலை கிட்டே கேட்பாங்க. உடனே செல்வ பெருந்தகை பற்றியும் திருமாவளவனை பற்றியும் அழகா ஒரு பதிலளித்தாரு. அந்த பதிலை நீங்க கேட்டு வந்துருங்க.
வெளியே இருந்து இவங்கெல்லாம் பதறாங்கன்னு என்ன தெரியுதுனாங்கன்னா, எங்க அப்பன் குதிரைக்குள் இல்லைன்னு நம்ம கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது எங்க அப்பா வந்து குதிரைக்குள் இல்லைன்னா நான் ஒளிச்சு வைக்கல அப்படின்னு. இன்னைக்கு இவர்களாகவே பதட்டத்துல தமிழகத்துல நிச்சயமாக திமுக தலைமையில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சி நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் வராது என்பது இந்த பதற்றத்தின் மூலமா எனக்கு தெரியுது. அண்ணன் திருமாவளவனுடைய பதற்றம், அண்ணன் செல்வ பெருந்தகையுடைய பதற்றம் நமக்கு என்ன பாடத்தை சொல்லிக் கொடுக்குதுன்னா, அவங்க பதற்றத்தில் இருக்காங்க, வெளியே என்ன நடக்குது, அந்த கூட்டத்தில் என்ன நடக்குது, என்ன நடக்குது. அதனால இது வலிமையாகத்தான் இருக்கு, இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் ஏழு எட்டு மாத காலம் இருக்கிறது. நடக்கும் பொழுது எல்லாம் நன்றாகத்தான் நடக்கும்.
திருமாவளவன் அவர்களுக்கு எவ்வளவு பதட்டம் பாருங்க. ஏன்னா நிச்சயமாக இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட போகுது. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள்லாம் பயப்படுவது. அவர் ஒரு கூட்டணியில் இருக்கின்றார். அவர் என்ன பண்ணணும்? அந்த கூட்டணியை பலப்படுத்துவது பற்றி பேசணும். ஆனால் அதிமுக பற்றி எதற்காக கரிசனம் பண்ணணும்? செங்கோட்டையன் இன்னும் முழுமையா மனசை திறந்து பேசல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உடைச்சு பேசுப்பா, செங்கோட்டையனுக்கு பின்னாடி பாஜக இருக்குதோ அப்படின்னு சொல்றது. செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றது? பாருங்க, பாஜக உறவாடி ஒட்டுமொத்த கட்சியும் அழிக்கும், அதனுடைய வரலாறு அதான் அப்படிங்கிற. அதுதான் அண்ணாமலை சொல்லுவாரு, ஒரு படத்துல வடிவேலுக்கு பின்னாடி ரெண்டு பேர் அடியாட்கள் போவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ஆளா தான் வந்து நம்ம செல்வ பெருந்தகை ஆயிட்டாரு. ஸ்டாலின் ஐயா அவர்கள் பேச முடியாததை இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் பேசுறாரு. சோ எப்பேற்பட்ட கட்சி காங்கிரஸ், அதுல எவ்வளவு பெரிய ஆளுமைகள் இருந்தாங்க. ஆனா அடிதடிக்கு பேர் போன செல்வ பெருந்தகை அவர்கள்லாம் இன்னைக்கு அந்த கட்சியுடைய தலைவராக இருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி ஏத்துக்கிறது அப்படின்னு வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து குறிப்பிடுகின்றார். மொத்தத்துல தகுதியே இல்லாத ஆள் தான் செல்வ பெருந்தகை. அவர் அதிமுக பற்றி பேசுவதோ பாஜக பற்றி பேசுவதோ சுத்தமா தகுதியே கிடையாது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறார். இப்போ திமுகவுடைய பரிவாரங்கள் எந்த லெவலுக்கு போறாங்கன்னா, செங்கோட்டையன் விஷயத்தை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு எல்லாவற்றுக்கும் பாஜக தான் காரணம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறிவைக்கின்றார்களா பாஜக? எடப்பாடி பழனிசாமி அவர்களை பலவீனப்படுத்துகின்றார்களா? பாஜகவுடன் சேர்ந்தா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கின்ற நெருக்கத்தை ஒண்ணு உடைக்கணும். அப்படி இல்லையா அதிமுக பாஜக கூட்டணியே உடைச்சிடணும். ஏன்னா அதிமுக கூட்டணியில வாக்கு வங்கி உள்ள கட்சிகள் எது பார்த்தாங்க, பாமக. அதை உடைடா சுத்தமா சோழியை முடிச்சிட்டாங்க. அதனால இன்னைக்கு ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும் அப்படின்னு களம் இறங்கியிருக்கின்றார்கள். மன்னிச்சுங்க, சளி பிடிச்சிக்கிச்சு, என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. இருந்தாலும் செய்தியை தரணுமே என்பதற்காக மனசை பிடிச்சிக்கிட்டு மூக்க பிடிச்சிக்கிட்டு பேசிட்டு இருக்க, மன்னிச்சிடுங்க. அதனால கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று இப்போ ஒரு புதிய அவதாரத்தை எடுத்திருக்காங்க. கட்சியை பெரிய கட்சிகளை உடைச்சிட்டோம், அந்த கட்சிக்குள்ள சலசலப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு காட்டிட்டோம். அடுத்தது கூட்டணியை உடைச்சு போட்டுருவோம் அப்படின்னு கூட்டணிக்கு எதிராக இப்போ களமிறக்கின்றார்கள். கூட்டணிக்கு எதிராக யார் பேசுவாங்களோ அவங்கெல்லாம் பேச விட்டுருக்கிறாங்க. அதனால தான் அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டார். இந்த தருணத்துல செங்கோட்டையன் தொடர்பாகவோ அதிமுக தொடர்பாகவோ நாம கருத்து தெரிவித்தோம் என்றால் அது பெரிய பிரச்சனையாகும். அதனால அந்த கட்சியில என்ன ஆள் இல்லாத மாதிரியும் என்கிட்ட வந்து கேட்குற, உனக்கு என்ன வேலை? ஆடுதுறையினுடைய பேரூராட்சி தலைவர் மீது வெடிகுண்டு வீசி அவரை கொலை செய்ய வேண்டும் என்று முயற்சித்திருக்கின்றார்கள். ஆபீஸிலே அவரு கழிவறையில போய் பதுங்கி தப்பிச்சிருக்கின்றார். இப்படி சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் கிடக்குது இந்த திமுக ஆட்சியில. இதை பத்தி நீ பேசவே மாட்டே இல்ல. நானும் அந்த பத்திரிகையாளர் மத்தியில எதிர்பார்த்து காத்திருந்தேன். ஆடுதுறையில ஒரு பேரூராட்சி தலைவருக்கு எதிராக சமூக விரோதிகளோ இல்ல மற்ற கட்சிக்காரங்களோ இல்ல அரசியல் எதிரிகளோ, நிச்சயமா அரசியல் எதிராக தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வெடிகுண்டு வீசி இருக்கின்றார்கள். இரண்டு பேர் காயமடைந்திருக்கின்றார்கள், இரண்டு பேரை வெட்டி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பாமகவினரை பொறுத்த வரைக்கும் தஞ்சை ஆடுதுறை முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா டயரை கொளுத்தி ரணகலமாக்கியிருக்காங்க. பெரிய போராட்டமே வெடிச்சிருக்கிறது. காவல்துறை குவிக்கப்பட்டு டயர்களை அணைக்கப்பட்டு பிறகு பிரச்சனைக்கு பேச்சுவார்த்தை நடத்தி நம்ம டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து களத்துல இறங்கி ஐயா அவருக்கு உரிய பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கேட்க, அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சியில யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது, வெறுமனே வெற்று விளம்பர ஆட்சி, சட்ட ஒழுங்கு சுத்தமா கெட்டு போச்சு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிக்கே இந்த நிலைமை என்றால் சாமானிய மக்களுக்கு என்ன நிலைமை இருக்கும்? ஏதாவது ஊடகம் இதை பத்தி பேசுதா, திமுக கிட்ட கொண்டு போய் சேர்க்குதா என்று காரி துப்பி இருக்கிறாரு. ஆனா அண்ணாமலை கிட்ட இருபத்தாறு நிமிஷங்கள் நின்று நைட்டு ஒன்பதரை மணிக்கு மெனக்கிட்டு அதிமுக பாஜக கூட்டணி பற்றி செங்கோட்டையனை பற்றி கேட்கின்ற இந்த ஊடகம் ஆடுதுறையில நடந்த விஷயத்தை பற்றி பேசிக்கலாமே. இல்ல திண்டிவனத்துல பட்டியலின ஊழியரை வந்து காலில் விழ வச்சிருக்காங்க. திருமாவளவன் அவர்களை பார்த்து, ஏங்க இது சமுதாய அவலம், உலகத்திலே நடக்காத விஷயம், இதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாதா, ஒரு கண்டன தீர்மானம் ஏற்றக்கூடாதா, ஒரு பேரணி போகக்கூடாதா? என்னங்க திமுக பேரே சொல்லல, அப்படி என்னங்க அந்த ரெண்டு சீட்டுக்கும் மூணு சீட்டுக்கும் திமுக கிட்ட போய் நீங்க தவம் இருக்கிறீங்க அப்படின்னு யாருமே கேட்கல. ஆடுதுறையில நடந்த அசம்பாவிதத்தை பத்தி கேட்கவே இல்லைங்க. பாஜக தான் பின்னாடி இருந்து இயக்குதா, பாஜக தான் அதிமுக கூட்டணிக்கான சலசலப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுல திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக மீது எப்போதும் பாசத்திலேயே மொழிவாரு பொழிவாரு. அப்படி அதிமுக நல்லா இருக்க வேண்டும் என்றால் விட்டுட்டு வா திமுக கூட்டணியை அதிமுகவுக்கு செய்வியா? மொத்தத்துல அதிமுகவை பாசமா அணுகுன்ற மாதிரி அணுகி பாஜக அதிமுக கூட்டணியை உடைக்கணும் என்பதற்காகத்தான் பின்னாடி பாஜக தான் இருக்குது அப்படின்னு பாஜகவில் இருக்கிறவங்க ஏதோ பச்சை புள்ள மாதிரியும், அதிமுக இருக்கிறவங்களுக்கு அரசியலே தெரியாத மாதிரியும், திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு தான் ஒட்டுமொத்த அரசியலும் தெரிகிற மாதிரியும், மக்களை வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து வைத்திருக்கிற மாதிரியும் ஊடக மைக்கட் நீட்னா அதிமுக ஆதரவா பேசுது. அதான் அண்ணாமலை சொன்னார். ஹே, திருமாவளவன் அவர்களுக்கும் சரி, செல்வப்பெருந்தகை அவர்களுக்கும் சரி, இந்த என்டிஏ கூட்டணியானது ஷூரா தமிழகத்தில் வெற்றி பெறும், இந்த ஆட்சி அகற்றப்படும் என்ற விஷயத்தை அவங்க தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க? கூட்டணியை உடைப்பதற்காக தான் களத்துல இறங்குவாங்க. அதுக்கு அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க. அவங்க பயந்து போயிருக்காங்க. எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லை என்பதை திருமாவளவனே காட்டுறாரு, நாங்க தோக்க போறோம் என்பதை அவரே சொல்றார் அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்கள் புட்டு புட்டு வைப்பார். இப்படி எதிராளிக்கு தெரிகிறது நம்மளை சோழி முடிக்கின்ற கூட்டணியே இந்த என்டிஏ கூட்டணி தான். மத்திய அதிகாரத்தில் இருக்கிறாங்க, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, அதெல்லாம் எப்படியாவது உடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் அதிமுக காரங்களுக்கு இது தெரியுதா, இல்ல பாஜக இருக்கிறவங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிமுக காரங்களும் முழுமையா புரிஞ்சுக்கல, பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட புரிஞ்சுக்கல. முதல் முறையாக மைக் நீட்டுக்கின்ற போது சரியா பேசுறாரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். என்ன சொல்றாரு? அது அதிமுக உட்கட்சி பிரச்சனை, அது அவங்க தான் தீர்க்கணும், நான் அதுல தலையிட விரும்பவில்லை அப்படின்னு நாகரிகமா சொல்றாரு. ஆனா மீண்டும் கேட்கின்ற பொழுது தடமாறி விடுகின்றார். என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அனைவரும் ஒன்று சேர்ந்தா நல்லதுதான், திமுக ஆட்சியில் நடக்கின்ற விஷயங்கள் உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஆட்சியுடைய அவலங்களை பட்டியலிடுறார். ஓகே, அது கூட பரவாயில்லை, ஆனா தேவைப்பட்டா நீங்க பேசுவீங்களா அப்படின்னு சொல்லுகின்ற போது அண்ணாமலை நிலைப்பாடிலிருந்து மாறுபட்டு தேவைப்பட்டா கண்டிப்பா பேசுவேன், மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி தான் இதுக்கெல்லாம் முடிவெடுக்கணும், அவர் முடிவெடுக்கலைன்னா தேவைப்பட்டா நான் பேசுவேன். அதிமுக உட்கட்சி விவகாரத்துல எதுக்காக நயினார் நாகேந்திரன் அவர் பேசணும், ஏன் ஆசைப்படுறாரு, எனக்கு ஒண்ணுமே புரியல. அவங்கவுங்க பிரச்சனையை பார்த்து அந்தந்த கட்சியை பலப்படுத்தினா அது சரியா இருக்கும். ஆனா திமுக இருக்கக்கூடிய வாரிசு அரசியலை பத்தி ஊடகம் கேள்வி கேட்காத போது நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய மகனுக்கு விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை தலைவரா போட்டீங்களே, இது வாரிசு அரசியல் இல்லையா? திமுக வாரிசு அரசியல் பேசக்கூடிய நீங்க பாஜக ஏன் வாரிசு அரசியல் பத்தி பேசல அப்படின்னு அண்ணாமலை கேட்கறாங்க. அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஒரே ஒரு வார்த்தை தான் சிம்பிளா முடிச்சுட்டு போட்டார். தலைவர் அதுக்கு பதில் சொல்லிட்டார், நான் பேசினா நல்லா இருக்காது, சிம்பிளா முடிஞ்சு போச்சு. அதிருப்தியில் இருக்காங்களே இந்த கட்சியில வந்து பாத்தீங்கன்னா சாதி மதம் பார்க்க மாட்டாங்க, பொறுமையா இருந்தீங்கன்னா நீங்க உயரத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டார்.
அது மட்டும் கிடையாது, நயினார் நாகேந்திரன் தன்னுடைய பிள்ளைக்கு பொறுப்பு போட்டது தொடர்பாக அவர் என்ன சொன்னான்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து இன்னார போடலாம் என்று சஜஷன் தான் பண்ண முடியும். இது ஆல் இந்தியா பார்ட்டி, அவங்க தான் பார்த்துட்டு யார் பொறுப்பாளராக இருந்தால் சரியா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க தான் நியமிப்பாங்க. அதுலையும் இந்த பொறுப்பு என்பது மூணு வருஷத்துக்கு தான். அதற்கு பிறகு நிரந்தரமாக அந்த பொறுப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா என் மகன் இருப்பான்னு சொல்லவே முடியாது. ஏற்கனவே வந்து இளைஞர் அணி துணைத் தலைவராக இருந்தவன் நல்ல பொறுப்புல இப்போ இந்த பொறுப்புக்கு வந்திருக்கான். நாளைக்கு எந்த பொறுப்புக்கு போவான்னு தெரியாது. ஆனால் திமுக குடும்பத்தில் உயிருடன் இருக்கிற வரைக்கும் கலைஞர் தான் தலைவர், உயிருடன் இருக்கின்ற வரைக்கும் ஸ்டாலின் தான் தலைவர், உயிருடன் இருக்கின்ற வரைக்கும் நம்ம உதயநிதி ஸ்டாலின் தான் தலைவர். அங்க தலைவராக வந்துட்ட பிறகு அந்த குடும்பத்தை தாண்டியும் போவாது, யார் வந்தாங்களோ அவங்கள தாண்டியும் தலைவர் பதவி போவாது. அது வாரிசு அரசுலையா, இது வாரிசு அரசுலா? மூணே மூணு வருஷம் தான் பதவி இருக்கும் என்றால் இது வாரிசுகளை கட்சிக்குள்ள கூப்பிட்டு வரதா இல்ல வாரிசுகளுக்கு பதவி வாங்கி தரதா யோசிங்கப்பா அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்களும் சொன்னார். பாஜகவில் வாரிசு அரசியல் கிடையாது, கொடுக்கின்ற பொறுப்புகளும் நிரந்தரம் அல்ல. இது அடுத்த மூணு வருஷத்துக்கு பிறகு இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டு போகணும். அதனால அதை மனசுல வச்சுக்கிட்டு எது வாரிசு அரசியல் என்பதை பற்றி பேசுங்கன்னு தெளிவாக சொல்லியிருக்கிறார். மொத்தத்தில் செங்கோட்டையின் விஷயத்தை பற்றி அண்ணாமலை அவர்கள் பெருசாக பேசுவார் என்று நினைச்சாங்க. ஆனால் அதிமுக பிரச்சனை அது அவங்க பேசி தீர்த்துக்குவாங்க, ஆள்கிறாங்கன்னு சொல்லி சூப்பராக முடிச்சிட்டாரு. இந்த நிலைப்பாடு அண்ணாமலை எடுத்து சரியான நிலைப்பாடு. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிடிவி தினகரன் பன்னீர்செல்வம் அவங்க கூட்டணிக்கு வரணும் என்பதனால தனிப்பட்ட நட்பு இருப்பதனால அவங்க கிட்ட பேசியிருக்கிறார், நிச்சயமா வருவாங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கின்றார். மொத்தத்தில் இப்போதெல்லாம் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு பங்கம் விளைவிக்காம அதிமுக பா பாஜக கூட்டணி பலம் படுத்துகின்ற அளவுக்கு நேர்மறையாக பேசுறாரு. ஏன்னா திமுக ஆட்சியில் அவ்வளவு நடக்குது, ஊடகம் மறைக்கிறது. ஸோ இது இப்படியே போச்சுன்னா நேரடியாக பாதிக்கப்பட போகிறது அரசியல்வாதிகள் கிடையாது, சாதாரண மக்கள் தான். அதனால் இந்த ஆட்சி அகற்ற வேண்டும் என்ற ஒரே புள்ளிக்காக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு அதிமுக பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை ஊடகம் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில டெல்லியில் இருக்கின்ற பாஜக தலைவர் தான் புகைச்சல் ஏற்படுத்துறாங்கன்னு சொல்லுன்ற விஷயத்தில் கூட முதிர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றார். ஸோ இப்படியே தொடர்ந்தா பாஜக கூட்டணி பலப்படும் என்பதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதையும் அந்த பேட்டியிலே அண்ணாமலை அவர்கள் உறுதியும் படுத்தியிருப்பார். சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்தது உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி.